ஏப்பா முல்ல, முத தடவையாக ரெண்டு பேரும் ஜோடி அவங்க வீட்டுக்கு போகிறீங்க.
ம்
சந்தோஷமாக பிரச்சனைலாம் போயிட்டு வரணும், சரியா?
ம் சரி மாமா.
உங்கள் அப்பா அம்மாவை பற்றி உனக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். Kathir அவங்கள பற்றி பெருசாக தெரியாது. உனக்கு தான் அவன் புத்தி என்ன ஏதுன்னு தெரியுமே. அவன் முன்னாடி இருந்தே சொந்த வந்த வீட்டுக்கெல்லாம் போய் பழக்கம் இல்லைப்பா அவனுக்கு. அதுவும் இல்லாமல் போகிற இடத்துல எப்படி நடந்துக்கணும் என்ன செய்யணும்ன்றலாம் அவனுக்கு தெரியாது. அவன் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு இருந்தாலும் நீ தான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
கொஞ்சம் பொறுமையா இருடா,
அண்ணே நமக்கு இதெல்லாம் ஒத்து வராதுண்ணே. நான் பழையபடியே வரேன். போனேன் சொன்னா கேளுண்ணே, வேணாண்ணே.
கொஞ்சம் அமைதியா இருடா.
என்ன மாமா?
இல்லை எல்லாம் பெர்ஃபெக்டா தான்டா இருக்கு.
என்ன பண்றான் கதிர?
ஏய் இருடா, இதை கரெக்ட் பண்ணி விட்றேன்டா.
அண்ணே வேணாண்ணே, நானே பாத்துக்கிறேன், நீ வெளில போனேன்.
இல்லை சொன்னா கேட்க மாட்டியாடா? நேரா நில்றா.
jeeva அண்ணன் Kathir அண்ணனை மேக்கப் பண்ணி ரெடி ஆக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ? இல்லையே, மேக்கப் பண்ற மாதிரி இல்லையே, அடைச்சு வச்சு அடிக்கிற மாதிரில இருக்கு.
நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். நீ ஒன்றும் பண்ண வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணே சொன்னா கேளுண்ணே. ஐயோ
jeeva, Kathir டைம் ஆகுது.
வாடா.
Kathir
எங்க?
ம்
டேய் என்னடா நீ மட்டும் வர, அவனங்கடா?
அவன் எங்க? என்ன பண்றான் அவன்?
ம் சைலன்ஸ். வருவான் அங்க பாருங்க, சர்ப்ரைஸ்.
ம்.
டேய் Kathir.
இல்லை தம்பி.
ஏலே, பேண்ட்ல இருந்து கையேறா முதல்ல, அது ஒன்றும் கழண்டு விழுந்துராது.
Kathir அழகா இருக்குடா, ஆளே மாறிட்ட. பாருங்க மாமா எப்படி ஆயிட்டான்னு. சூப்பரா இருக்குடா jeeva, சூப்பர்டா.
அட
டேய் Kathir, நிஜமாவே ரொம்ப அழகா ஜம்முன்னு இருக்கடா.
டேய் எப்படி இருக்கான்?
சரி, யாரோட வேலை இது?
அண்ணன் தான்.
இன்னைக்கு தாண்டா உருப்படியா நல்ல ஒரு காரியம் பண்ணியிருக்க. நீ இந்த இருக்கிய, நீயா விதவிதமா பேண்ட் ஷர்ட் போறிய, ஒரு நாளாவது நீ பேண்ட் ஷர்ட் போனேன்னு சொல்லிருக்கடா வாங்கிட்ட.
ஆ, ஆ.
ராஸ்கல்.
அது ரெடி பண்ணது என்னமோ நான் தானே, ஆனா ஆசைப்பட்டது இவன் தான்.
நான் எங்க ஆசைப்பட்டேன்? நீ ஆசைப்பட்டேன்னு தான் நான் போட்டிருக்கேன்.
சரி, என்னோட ஆசையாவே இருந்துட்டு போட்டோம் விடு.
ம்.
ஹலோ மிஸ்டர் Kannan, என்ன ரொம்ப நேரமா அப்படியே நிக்கிறீங்க? பாத்து சிலையாயிட போறீங்க.
என் அண்ணனோட அழகுல மயங்கி அப்படியே நின்னுட்டேன். ஒரு காட்டு மிராண்டி அண்ணனுக்குள்ள இப்படி ஒரு அழகா? ஓ my God!
டேய் சும்மா இருடா.
ஏய், யாரா காட்டு மிராண்டி? என் புள்ள எப்பவுமே அழகுதான். இப்ப கொஞ்சம் கூடுதல் அழகோட நிக்கிறான், அவ்வளவுதான்.
சும்மா இருங்கம்மா, நீங்க வேற.
என் அழகு அண்ணே.
பாருடா.
அண்ணே அண்ணே ஒரே ஒரு போட்டோண்ணே. கண்குள்ளா காட்சியா இருக்கு.
டேய் கொஞ்சம் சும்மா இருடா.
அண்ணே அண்ணே அப்படியே இருண்ணே.
டேய் இருடா இருடா.
ஏன்டா இலை
ஏலே, என்னடா இவன்
நல்லா தானே இருக்க, நில்லுண்ணே. அண்ணே ஒரு செல்ஃபிண்ணே உன் கூட. ஐயோ நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன மாமா இவன்?
என்னமோ செய்றியா.
டேய் சிரிடா கொஞ்சம். ஆ
நல்லா சரிண்ணே. ஆ
மாமா மாமா டேய் எட்ரா செல்ஃபி அப்படியே ஒன்னு எடு.
இவளை பாருடா.
டேய் சிரிடா.
வேண்டாம் அண்ணி.
டேய் நில்றா.
ஆ
ஆ
ஆ ஐயோ முல்ல முல்ல இங்க வா, ரெண்டு பேரையும் சேர்த்து எடுறா.
அக்கா வேண்டாக்கா.
அதானே நில்லுப்பா.
இங்க வா இங்க வா, நில்லு, பக்கத்துல நில்லு.
ஆடா,
டேய் திரும்பி நில்லுடா. ஆ இப்ப எடு.
கொஞ்சம் சிரிக்கலாமே ரெண்டு பேரும்.
அதான் சொல்றியால்ல, சிரிடா.
ஆ ஆ எடுத்தாச்சு, சூப்பர்.
இது எவ்வளவு நல்லா இருக்கு. இவரை இப்படியே இருக்க சொல்லுங்களேன். இந்த பாருங்க, நீங்க இப்படியே இருங்க, இதான் நல்லா இருக்கு.
ஆமாண்டா Kathir, இனிமே நீ இப்படிதான் இருக்கணும். இன்னில இருந்து இதுதான் உன் ட்ரெஸ், நான் சொல்லிட்டேன்.
அட விடுங்க அண்ணி, சும்மா இதுவே ஒரு மாதிரி இருக்கு நமக்கு.
கூச்சத்தை பாத்தீங்களா இவனுக்கு?
டேய், அவனை கொஞ்ச நேரம் எல்லாம் போதும்டா. எவ்வளோ நேரம் கிளம்பி வந்து இந்த பிள்ளை நின்றுட்டே இருக்கேன். காலகாலத்தில் அனுப்பிச்சி வைக்க வேணாமா?
ஒரு நிமிஷம் மாமா.
ஏலே, எடுத்த போட்டோவெல்லாம் காமி.
பலகாரம் எடுத்துட்டு வந்தேன், இந்த புடி. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அத்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. வா முல்ல, வாங்கிக்க.
நல்லா இருங்க. நல்லா இருப்பா, நல்லா இருமா.
ம், டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா? இந்த அமுச்சிட்டு வந்துடுறேன் மாமா. அத்தை அமுச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
போயிட்டு வரோம்.
வரேன்.
சரிடா.
என்ன மாமா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க? வந்துருவாங்க.
இல்லம்மா, நேரம் ஆகிக்கிட்டே இருக்குல்ல, அதான்.
மணி பத்து தானே ஆகுது, மதியம் சாப்பிடத்தானே கூப்பிட்டுருக்கோம்.
ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துருவாங்கன்னு தனம் சொல்லிச்சுமா, அதான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்னவா அவருக்கு?
இப்பவே அவர் மகளை பார்க்கணுமா?
எனக்கும் அப்படிதான் இருக்கு கஸ்தூரி. அவ எப்படா வருவான்னு. கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆச்சு, அவ தான் இங்க வரவே இல்லையே.
ஏமா, சமையல்லாம் முடிஞ்சுதா?
எல்லாம் பக்காவா நடந்துட்டு இருக்கு மாமா, முடிஞ்சிரும்.
சரி, எத்தனை பாயசம் வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் ரெண்டு வகை வச்சிருக்கோம்.
ஆ, ரெண்டு தான் வச்சீங்களா? பால் பாயசம் ஒன்று, மலையாளத்து பாயசம் ஒன்று வச்சீங்களா?
ஆமா ஆமா.
ஆ, அப்போ சரி. நேரம் ஆயிட்டு இருக்கு, இன்னும் காணுமே.
என்னைக்கும் அவரை கடைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க போல இருக்கு.
இவ
விருந்துன்னா கொஞ்சம் முன்னாடியே இங்க அனுப்பி வச்சிருக்கலாம்ல.
என்ன பார்வதி,
நாம என்ன சாப்பிடறதுக்காகவா கூப்பிடுறோம்? கொஞ்ச நேரம் முல்ல கூட இருக்கவும் தானே கூப்பிடுறோம். எவ்வளவு நாளாச்சு.
ஏ, கார் வந்துருச்சு. ஏ கஸ்தூரி, நீ போய் ஆறு தட்டி எடுத்துட்டு வா, நான் போறேன். அடடே, வாங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள, வாமா முல்ல.
பாருத்த, மாமா எவ்வளவு அவசரமா ஓடுறத பாரு.
வா, ஆர்த்தி தட்டு எடுத்துட்டு சீக்கிரம் வா.
மா.
வாமா முல்ல, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
மாப்பிள்ள, பேண்ட் சட்டை உங்களுக்கு பிரமாதமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. ஆ வாமா.
தள்ளு மாமா.
அத்தாச்சி.
முல்ல, அட இது யாரு நம்ம முல்லை பக்கத்துல நிக்கிறது? நம்ம Kathir தம்பியா?
ம் ஏம்மா வந்த வேலையை பாருமா.
பத்தவை மாமா.
ஏத்துங்க.
ம், ஒட்டு நில்லு பக்கத்துல சேர்ந்து நில்லு முல்ல. தம்பி, ஆரத்தி எடுத்தா தட்டுல காசு போடணும். என்ன பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஓனரோட தம்பி ஒத்த தாளா போடுறிய?
ஒத்த தலை இருந்தானே ரெட்டை தலை இருந்தானே போமா. நீங்க வாங்க மாப்பிள்ள. நீ போ, வாங்க உள்ள போங்க.
வாம்மா, வா, வாங்க.
வாங்க மாப்பிள்ள, வாங்க
அம்மா, தனாக்கா கொடுத்தாக.
உட்காருங்க,
ம், சரிம்மா, உட்காருமா.
உட்காருங்க மாப்பிள்ள.
நம்ம Kathir தம்பி பேண்ட் சட்டையெல்லாம் போட்டு ஹீரோ மாதிரி ஆயிட்டாப்ல, என்னால் நம்பவே முடியல.
இல்லையா பின்ன, ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் அமர்க்கலமா இல்ல?
சரி, நீ உள்ள போய் ஜூஸ் எடுத்துட்டு வா.
ம், சரித்த.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேம்மா. எத்தனை நாளாச்சுல இந்த வீட்டை பார்த்து.
ம், ஆமாம்மா, இன்னைக்கு தானே வர.
அங்க இருந்தப்போ ஒன்னும் தோணலம்மா. ஆனா இங்க வந்த உடனே ஒரு மாதிரி இருக்கு.
ரொம்ப நாள் ஆச்சு இல்லம்மா, அப்படித்தான் இருக்கும்.
ம்.
வா வா மாப்பிள்ளை கொடு, சாப்பிடுங்க மாப்பிள்ள.
இந்தாங்க தம்பி.
இல்லை வேணாம், இருக்கட்டும்.
பரவாயில்ல சாப்பிடுங்க.
அட குடிங்க தம்பி, என்ன வெயில், சாப்பிட்றதுக்கு இன்னும் நேரம் இருக்கு. இந்த ஜூஸை குடிங்க. பிடிங்க தம்பி.
முல்லை கொடு,
இந்தா முல்ல.
குடிங்க மாப்பிள்ள.
மா, நான் உள்ள இருக்கேம்மா. என் ரூம் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? ஒழுங்கா க்ளீன் பண்ணிருக்கேளா?
ஆ, நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கேம்மா.
சரிம்மா.
ஏன் முல்ல உட்காரு.
ம்
மாப்பிள்ளைய தனியா விட்டு எங்க போற?
தனியா விட்டுட்டு எங்க போனாங்க? உள்ளதானே மாமா போறா.
ஏ
நீ வா முல்ல.
ம்
இவ
பார்த்து போம்மா.
மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
ஆ, நல்லா இருக்காங்க.
jeeva மாப்பிள்ளையும் அந்த பொண்ணையும் விருந்து கூப்பிட்டுருந்தேன். பெரிய மாப்பிள்ளை தான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாரு.
ம்.
அவங்கெல்லாம் வந்திருந்தா இன்னும் கலகலப்பாக இருந்திருக்கும். என்ன மாப்பிள்ளை போர் அடிக்குதா? டிவி பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை வேணாம்.
ஆ சாப்பிட்றலாம், இன்னும் நேரம் ஆகலை, ரெடி ஆயிட்டு இருக்கு சாப்பாடு.
ம்.
மாப்பிள்ள நான் வேணா முல்லையை வர சொல்லவா?
இல்லை இல்லை வேணாம்.
எதுக்கு மாப்பிள்ள நீங்கள் தனியாக இருந்துட்டு இருக்கீங்க? இங்கே வேற ஒரே வேக்காடாக இருக்கு, ஃபேனில் காயில் போயிடுச்சு, சரியா சுத்த மாட்டுக்கு. வேணா ரூமில் போய் உட்காருங்களேன்.
இல்லை இல்லை நான் இங்கே இருக்கேன்.
பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்கள் வேற, நம்ம வீடு மாப்பிள்ள, வாங்க.
ஐயோ இல்லை பரவாயில்ல.
அடா என்ன வெக்கப்பட்டுக்கிட்டு வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க மாப்பிள்ள வாங்க. அடா வாங்க. அம்மாடி என்ன மாப்பிள்ளை தனியா விட்டு வந்துட்ட, அவருக்கு போர் அடிக்காதா? ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அப்பா இப்ப வந்துடுறேன்.
ம்
மாப்பிள்ளை உட்காருங்க.
ம்.
உட்காருங்க. உங்களை தாங்க கேட்டுச்சுங்களா? உட்காருங்கன்னு சொன்னேன்.
இதான் என் ரூம்.
ம்
எனக்கு இந்த ரூம் ரொம்ப பிடிக்கும். அது நான் இங்க இல்லல்ல, அதான் துடைக்கவே இல்லை, ஒரே தூசியா இருக்கு.
ம்
ஆ, இது என் சின்ன வயசு போட்டோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாக்குறீங்களா? ஆ
கதவை அடைச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதானே? நான் நீ மட்டும்தான் இருக்கேன்ட்டு உள்ள வந்துட்டேன். இதுதான் முல்லையோட ரூம். நல்லா இருக்கா?
ம்.
இங்க இப்படி சந்தோஷமா இருந்த பிள்ளையத்தான் உங்க வீட்டுல புறா கூண்டுல அடைச்சி வச்சிருக்கீங்க.
அத்தாச்சி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கேடா.
உனக்கே முல்லை இவ்வளோ கோவம் வருது? நான் உண்மையை தானே சொன்னேன். ம், கட்லாது வாங்கிட்டீங்களா இல்லை இன்னும் தரையில தான் படுத்து கிடக்கீங்களா?
அதான் நான் போன்லயே சொன்னேன்ல.
ம், கட்டில் வாங்கி எதுக்கு? அந்த குட்டி ரூமில் தானே தூங்கணும்.
நீங்க கிச்சன்ல போய் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் வரேன்.
இருடி, ஏன் விரட்டுற? ஏன் முல்ல, தம்பியோட ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்கு. யார் செலெக்ஷன்? நீதானா? இதுக்கே நீ ஒருத்தி போய் தான் லுங்கியிலேருந்து மாற்ற வேண்டியிருக்கு. இன்னும் ஒவ்வொன்றா மாற்றி. ம்,
அத்தாச்சி, நீங்க வரீங்களா? உங்கள்கிட்ட பேச நிறைய இருக்கு.
என்னத்தான் பேச போற?
இங்க வேண்டாம், வெளியே வாங்க.
இருடி, நான் மாப்பிள்ளட்ட பேசிட்டு வரேன்.
அட வாங்க அத்தாச்சி, போங்கங்கிறல்ல சும்மா.
ம்.
இவ்வளோ வசதியாக இருந்தவ தான் நம்மக்கிட்ட வந்து கஷ்டப்படுறாளா?
எல்லாம் நம்ம கையிலே இருக்கு.
அதெல்லாம் நடக்கும் சித்தப்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
மாமா,
ஆ
வா மாப்பிள்ள.
நீங்கள் எப்போ வந்தீங்க?
இப்போதான் மாப்பிள்ள வந்தேன், பத்து நிமிஷம் ஆச்சு.
ஓ
நான் உங்களை கூப்பிட வந்தேன், நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க, அதான் வந்துட்டேன். நீங்கள் வாங்க உட்காருங்க, நான் இந்த சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறேன். வாங்க உட்காருங்க.
ஆ,
அட வாங்க மாப்பிள்ள உட்காருங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருங்க.
ஆ உட்காரு மாப்பிள்ள.
ஜெகா ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க சித்தப்பா. ஆ அப்புறம் மாப்பிள்ள,
நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியாது மாமா.
உன்னை இங்கே வீட்டுக்கு அனுப்பிட்டு உங்கள் அண்ணனுக்கு அங்கே இருப்பு குழல் அவனுக்கு. பால்வாடிக்கு குழந்தைய முத நாள் அனுப்பிட்டு பயப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கான். அவன் தான் எனக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு வான்னா. உன்னை யாரும் ஒன்றும் சொல்லிடக்கூடாதான். ம் ஆமாம், எதுவும் சொன்னாங்களா?
இது வரைக்கும் இல்லை.
அம்மா,
நல்ல வேளை வந்தீங்க மாமா. என்ன செய்யறதுன்னே தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன்.
பேண்ட்டு சட்டையெல்லாம் போட்டு வந்திருக்கேன்னு மூர்த்தி சொன்னான். ஆனா இவ்வளோ அற்புதமா இருப்பேன்னு சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல மாப்ள. ஆனா சூப்பரா இருக்க. ம்
அட நீங்கள் வேற மாமா.
அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு?
எதை கேட்குறீங்க? கடையவா?